Champions Trophy ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஷெடியூல் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஷெடியூல் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கிலாந்து அவங்களோட சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடை முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்னங்க, ஷெடியூலும் விட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு டீமாக அவங்களோட சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இன்னும் ரொம்ப நாள் கிடையாது, விரல விட்டு எண்ணிடலாம். ஒரு முப்பது நாற்பது நாளில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நடக்க போகுது இல்லை. சரி, இந்தியாவோட சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடாக என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னோட பதினஞ்சு மெம்பர்ஸ் யார், அதுக்கப்புறம் ட்ராவலிங் ரிசர்வ் யார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்க போகிறேன். மேக்ஸிமம் கான்ஃபிடண்ட்டாக என்னோட பதினஞ்சு மெம்பர்ஸ் ஸ்குவாட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பிசிசிஐ எந்த பதினஞ்சு பேரை பிக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்மளோட கிரிக்கெட் சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்பெஷல் cricanandha ஷோவில் டீம் இந்தியாவோட ஒரு ப்ராபபிள் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாட் பார்க்க வந்திருக்கிறீங்க. First of all, O D I World Cup நடந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. இந்தியா ஆல்மோஸ்ட் கப்பை முத்தமிட வந்துட்டாங்க. பட் ரன்னராக தான் வெளியேறினாங்க. அதில் மொத்தம் பதினேழு பிளேயர்ஸ் ஆடினாங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு இன்ஜுரி ஆனதுனால பிரசித் கிருஷ்ணா உள்ளே வந்தார். கடைசி நேரத்தில் அக்சர் பட்டேலுக்கு இன்ஜுரி ஆனதுனால அஸ்வின் உள்ளே வந்தார். இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவாடில் உள்ளே வெளியே ஆட்டம் அப்படிங்கிறதுங்கிறது இருந்ததுனால பதினேழு பேர் ஸ்குவாடாக தான் இந்தியா அந்த வேர்ல்டு கப்பை ஆடி முடித்தாங்க. இப்போது அதில் ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்று விட்டார். ஸோ அதனால் அவர் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த ஓடிஐ வேர்ல்டு கப் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஒரு ஓடிஐ சீரிஸ் ஆடினாங்க சவுத் ஆஃப்ரிக்காவில். அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக ஸ்ரீலங்காவில் ஒரு ஓடிஐ சீரிஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி ஒரு இங்கிலாந்து சீரிஸ் ஆட போகிறாங்க இந்தியாவில். சரி, அந்த இங்கிலாந்து சீரிஸ் விடுங்க, அதுக்கு முன்னாடி இந்த வேர்ல்டு கப்பு, வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் நடந்த முடிந்த South Africa series, Sri Lanka series, இந்த மூணு டோர்னமெண்ட்லேயும் இந்தியாவோட ஓடிஐ ஸ்குவாட் எப்படி இருந்திருக்கு, யார் யார் உள்ளே போயிருக்காங்க, யார் யார் வெளியே போயிருக்கிறாங்க, யார் யார் ஆட்டோமேட்டிக் பிக்காக இருப்பாங்கன்னா ரோஹித் சர்மா கேப்டனாக கண்டிப்பாக இருப்பார். சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஹர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், கே எல் ராகுல், ஹர்ஷித் ராணா, நிதிஷ்குமார் ரெட்டி, இந்த பதினஞ்சு பேரும் தான் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்தியாவுக்காக ஆடுவாங்கன்னு ப்ராபபிளாக நான் சொல்கிறேன். என்னோட பதினஞ்சு பேர் இவங்க தான். இல்லை நீங்கள் யோசிக்கலாம், cricanandha உங்கள் லெவன்ஸை நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது, ஸ்குவாடை சொன்ன மாதிரி இருக்குது, உங்கள் லெவன்ஸில் கேஎல் ராகுல் இல்லையே, ஷமியோட பேர்லாம் விட்டீங்க, ஜடேஜாலாம் எங்கே, ஜெய்ஸ்வால்லாம் கிடையாதா, ஆமாம் கில்லு எப்படி இந்த ஓடிஐ ஸ்குவாடில், கில்லு நல்லா தானே விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஆ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இடையில இப்போ விஜய் ஹசாரே ட்ரோஃபி வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா விஜய் ஹசாரே ட்ரோஃபி தான். ஏன்னா விஜய் ஹசாரே ட்ரோஃபியில் ஒரு பக்கம் பிச்சு உதறிட்டு இருக்காரு ஸ்ரேயாஸ் ஐயர், கலக்கிட்டு இருக்காரு. இஷான் கிருஷ்ணன் வேறு ஒரு ஹண்ட்ரட் வேறு அடிச்சிருக்காரு. இஷான் கிருஷ்ணன் ஓடியில் டபுள் ஹண்ட்ரட் வேறு அடிச்சிருக்காரு.
ஓடி வேர்ல்டு கப்பில் இஷான் கிஷன் இருந்தார். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனையாகி அவரை வெளியிலலாம் ஒதுக்கி வச்சாங்க. ஸ்ரீலங்கா சீரீஸில் அவர் கிடையாது. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸில் சஞ்சு சாம்சன் இருந்தார். அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா சீரீஸில் சஞ்சு சாம்சன் இல்லை, ஏன்னா டி டுவெண்ட்டி சீரீஸில் அவர் இருந்தார் அப்படிங்கிறதுனால. இந்த பதினஞ்சு பேரை நீங்கள் பார்த்துட்டீங்களா? எனக்கு சுப்மன் கில் மேலே எனக்கு பெருசாக கான்ஃபிடன்ட் கிடையாது. சி ஓடியில் நல்லா தான் விளையாண்டுருக்காருன்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஓடி வந்து ஓடி ஃபார்ம் தான் எப்படி எடுத்துக்கிறது? அது வருஷத்தில் ஒரு மூணு மேட்ச் தான் ஆடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து சீரீஸ் வேணால் பார்த்துட்டு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லணே தவிர, இப்போதைக்கு எனக்கு கிரிக்கெட்டில் கிரிக்கெட்டில் எனக்கு கில்லு மேலே கான்ஃபிடன்ட் இல்லை. ரொம்ப இன் அண்ட் ஆஃபாக, ரொம்ப ரொம்ப ஆன் அண்ட் ஆஃபாக இருந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு இன்கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நான் கில்லை ஆனால் அதனால் கில்லு மேலே எனக்கு டவுட்டெல்லாம் இருக்குது. பட் ஓகே, அவருக்கு ஒரு மேட்ச் போதும் இந்த ரிதம் வரத்துக்கு. பட் நடக்க போகிறது மூணு லீக் மேட்ச் தான். செமிஃபைனல் ஃபைனல்லாம் சேர்த்து அஞ்சு மேட்ச்சு. இதில் ஒரு பிளேயர் ஒரு மேட்ச் ஆடனாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ கில்லு ஒரு பக்கம் அப்படின்னா, ஆ இப்போ விராட் கோலி ரோஹித் சர்மா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அதே தான் கில்லுக்கு சொன்னது தான் ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும் பொருந்தும். இந்த மூணு பிளேயர், இந்த டாப் த்ரீ பிளேயர்ஸ் கவுந்துட்டாங்கன்னு வைங்களேன், இந்தியா டப்பா டான்ஸ் ஆடிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு தலைவா பாஸு. அதுக்கிடையில் இவங்க ஆடின மேட்சஸ்லாம் பார்க்குறோம்ல பாஸு, எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு இதில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறது ஸ்ரேயாஸ் ஐயர். ஜஸ்பிரித் பும்ரா ஓகே, அவர் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் வச்சுக்கோங்க. பட் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து கலக்கிக்கிட்டு இருக்கிறார். ரஞ்சி ட்ரோஃபியில் double hundred, Syed Mushtaq trophy winning captain, I P L winning captain, Vijay ஹசாரேலையும் almost அதை பண்ணிடுவார்னு நான் நினைக்கிறேன். ஸ்ரேயாஸ் ஐயர் மேபி இந்தியாவோட ஃபியூச்சர் கேப்டன் தெரியல. கேஎல் ராகுல் சொல்லிட்டு இருந்தோம். பட் கேஎல் ராகுலுக்கு லெவன்ஸில் இடம் இல்லை. ஏன்னா ரிஷப் பண்ட் வந்துட்டார். டாப் ஃபைவ்ல ஒரு லெஃப்ட் ஹேண்டராவது வேணும் அப்படின்னு யோசிக்கும் போது ரிஷப் பண்ட்டு நம்பர் ஃபைவ்ல நான் கேஎல் ராகுலை கொண்டு வரலாம். எனக்கு டீம் காம்பினேஷனில் நீ ஸ்குவாடில் இருக்கலாம், ஓகேங்களா. கேஎல் ராகுல் ஒரு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்குறாரு. நான் கேஎல் ராகுலை மேலே டாப் ஆர்டர்லையும் ஆட வைப்பேன், கீழே கீழே நம்பர் ஃபோர் நம்பர் ஃபைவ்லையும் ஆட வைப்பேன். எனக்கு விக்கெட் கீப்பராகவும் அவர் இருக்கிறார். எனக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்குறாரு. ரிஷப் பண்ட் பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்டில் அவருக்கு ஓடிஐ டி டுவெண்ட்டி அந்த ஃபார்மேட்லாம் கிடையாது. அவர் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃபார்மேட், அது கிரிக்கெட் மட்டும்தான். இதில் மூணு ஃபார்மேட்லாம் அவருக்கு கிடையாது. அதுக்கப்புறம் ஓடிஐ வேர்ல்டு கப்பில் சூரியகுமார் யாதவ் எப்படி உள்ளே வந்தார்னா, ஹர்திக் பாண்டியா இன்ஜுரி ஆனதுல தான் உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் ஜடேஜா இன் ஒயிட் பாலில் முடிஞ்சிச்சுன்னு நான் நினைக்கிறேன். டி டுவெண்ட்டியில் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஓடிஐயில் அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் ஸ்ரீலங்கா சீரீஸில் அக்சர் பட்டேல் தான் ஆனார், ஜடேஜா அக்சர் பட்டேல் தான் ஆனார். அதனால் ஜடேஜா இருக்க மாட்டாரா நான் ரொம்பவும் நம்புறேன். ஏன்னா அக்சர் பட்டேலுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுப்பாங்க. குல்தீப் யாதவ் இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபிட் ஆகலை. அதை பிஜிடி பற்றி பேசும்போது ரோஹித் சர்மா சொல்லியிருந்தார். பட் ஃபிட் ஆகிடுவாருங்கிற பட்சத்தில் குல்தீப் யாதவ் தான் இங்கே இருக்கவும் போகிறாரு. அதுக்கப்புறம் ஷமி இன்ஜுரி. இப்போ ஷமி இல்லைன்னா ஆப்வியஸ்லி ஹர்ஷ்தீப் சிங் தான். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஷமிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு, அதாவது முட் அதாவது கால் வீங்கு தான், அதாவது வலது காலோட குதி காலில் தான் அவருக்கு இன்ஜுரி. ஆனால் அவர் நிறைய பவுலிங் போட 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 எக்ஸ்ட்ரா செஷன் எடுக்க எடுக்க இடது காலோட முழங்காலில் வந்து ஒரு வீக் ஆகிட்டே இருக்கு. அப்போ ஷமி எனக்கு தெரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ ஹர்ஷ்தீப் சிங் தான் உள்ளே கொண்டு வருவாங்க. பும்ரா, சிராஜ். இப்போ இந்த லெவன்ஸை தாண்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கேஎல் ராகுல் ஸ்குவாடில் வந்துருவார். ஸோ பன்னெண்டாவது அவர் இருப்பார்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து நான் கேஎல் ராகுலை ஒரு விக்கெட் கீப்பராகவும் நான் ஒரு ஓப்பனராகவும் ஒரு மிடில் ஆர்டர் பேட்டராகவும் நான் கொண்டு வருவேன். எனக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுப்பாரு. ஸோ அதனால் கேஎல் ராகுலை நான் ஸ்குவாடில் கண்டிப்பாக வைப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஒரு ஸ்பின்னர் வேணும், ஆல்ரவுண்டர் வேணும்னா ரியன் பராக் தான் படுத்துருக்காரு. இப்போ ரியன் பராக் ஒரு விஜய் ஹசாரே ட்ரோஃபி நல்லா ஆடிருந்தாருன்னா ரியன் பராக் கண்டிப்பாக உள்ள ஸ்குவாடில் இருப்பார். ஒயிட் பால் அவர் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஸ்ரீலங்கா சீரீஸ்லேயும் அவர் இருந்தார்.
ஸோ அவர் இல்லை அப்படிங்கிறதுனால என் கண்ணுக்கு தெரியுது வாஷிங்டன் சுந்தர் தான். ஒரு ஆஃப் ஸ்பின்னராக வேறு இருக்கிறார், லெஃப்ட் ஹேண்டராக வேறு இருக்கார் அப்படிங்கிறதுனால சுந்தர் பக்கம் போவாங்க. சுந்தரும் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை கொடுப்பாரு. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி சுந்தர் ஓப்பனராகவும் இறங்கினார். ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட பேட்டிங் மேலே ரோஹித் சர்மாவுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அப்போ சுந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் ஸ்குவாடில் வந்துடுவார். அஸ்வின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப்பில் இருந்தார். அதுக்கப்புறம் அடுத்து ஸ்ரீலங்காவோட ஓடிஐ சீரீஸில் சுந்தர் ஆடினார், நல்லாவும் பண்ணார் இல்லை. சரி, இந்த ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நியூசிலாந்து சீரீஸில் அவர் நல்லாவும் பண்ணார். அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆகி படுத்துட்டாருங்கிறதுனால சுந்தர் வந்து அதுக்கப்புறம் இல்லை. ஸோ சுந்தர் என் ஸ்குவாடில் இருப்பார். அப்புறம் இன்னும் ரெண்டு பேரை தான் நான் சொல்லணும். ஹர்ஷித் ராணா ஸ்ரீலங்கா சீரீஸில் ஆனார். இப்போ ஹர்ஷித் ராணாவா இல்லை ஆவேஷ் கானா யாராவது ஒருத்தவங்க வந்து ஆட போகிறாங்க. பட் ஹர்ஷித் ராணாவை ட்ரை பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். கடைசியாக எனக்கு நிதிஷ்குமார் ரெட்டி இருக்கார்ல, டெஸ்ட்ல இருந்து அவர் அப்படியே ஓடிஐக்கு தாவாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்த ஓடிஐ வேர்ல்டு கப்பில் வந்து ரோஹித் சர்மா ஒன்று பண்ணார். ஷமி ஏர்லி மேட்சத்துக்குள்ள அவர் ஆட வைக்கல. இப்போ ஹர்திக் பாண்டியா இன்ஜுரி ஆனதுனால தான் ஸ்கை உள்ளே வந்தார், ஷமி உள்ளே வந்தார். இப்போ தெரியுதா? ஆ அப்போது ஹர்திக் பாண்டியா மூணாவது ஃபாஸ்ட் பவுலராக ஆட வச்சுக்கலாம். துபாயாக இருந்தாலும் சரிதான், ஹர்திக் பாண்டியா மூணாவது ஃபாஸ்ட் பவுலரு, சிராஜ், பும்ரா, ஹர்திக் பாண்டியா இவங்க கூட நிதிஷ்குமார் ரெட்டி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, லெவன்த்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோன்னு எனக்கு தோணுது. ஒரு ஆறு பவுலிங் ஆப்ஷனோடவே போவாங்களோன்னு எனக்கு எனக்கு பர்டிகுலராக தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை குல்தீப் யாதவ் ஃபிட் ஆகலை அப்படின்னா வருண் சக்கரவர்த்திக்கு இந்த ஸ்குவாடில் இடம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. மிஸ்ட்ரி ஸ்பின்னர் இந்த அல்லா கன்சஃபர் பாகிஸ்தான்லேயும் ஒருத்தவங்க மிஸ்ட்ரி ஸ்பின்னர்லாம் வச்சிருக்காங்க. அதே போல் வருண் சக்கரவர்த்தி விஜய் ஹசாரே ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நல்லா பண்ணார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் மாதிரி கிழிச்சு எரிஞ்சிட்டார் அப்படின்னா அவர் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஆடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது. தெரியலை, பார்ப்போம். குல்தீப் யாதவ் ஃபிட் ஆகிட்டார்னா வருண் சக்கரவர்த்தி கிடையாது. டிராவலிங் ரிசர்வ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது இதில் துபே இருப்பாருன்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி இதில் வருவார். திலக் வர்மா, ரியன் பராக் மாதிரி ஒரு ஆள் லைக் டு லைக் வேணும் அப்படின்னா அது திலக் வர்மா தான் இருப்பாருன்னு எனக்கு பர்டிகுலராக தோணுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடு. அப்புறம் கேஎல் ராகுல் பற்றி சொல்லிக்கிறேன். கேஎல் ராகுல் வந்து சி அவர் எந்த பொசிஷனில் வேணாலும் கொடுத்தாலும் ஆடிடுவார். ஆனால் டீமோட காம்பினேஷனுக்கு டெஸ்ட்டுக்கு அவர் தேவைப்படுறாரு. பட் ஓடிஐக்கு தேவைன்னு கேட்டிங்கன்னா தேவைதான். பட் ரிஷப் பண்ட்டை ரொம்ப நம்புவாங்கங்கிறதுனாலையும் கேஎல் ராகுலை கீழே அனுப்பாமல் மேலே வேணால் அனுப்புவாங்க. பட் கீழே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் மேபி ஸ்ரேயாஸ் ஐயர் கேஎல் ராகுல் விஷயத்தில் ஸ்ட்ரைக் ரேட் விஷயத்தில் கொஞ்சம் வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காருங்கிறதுனாலையும் எனக்கு என்னமோ ஸ்ரேயாஸ் ஐயர் ஸ்குவாடில் எனக்கு என்னமோ ஸ்ரேயாஸ் ஐயர் லெவன்ஸில் இருப்பார், கேஎல் ராகுல் ஸ்குவாடில் இருப்பார், பட் லெவன்ஸில் இருக்க மாட்டாரோன்னு தோணுது. ஸோ இவங்க தான் என்னோட ட்ராவல் ரிசர்வ். ஸோ உங்களோட ட்ராவல் ரிசர்வ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முன்ன சொன்ன மாதிரி அஞ்சு மேட்ச் தான், செமிஃபைனல் ஃபைனல்லாம் சேர்த்து மூணு லீக் மேட்ச். ஸோ கர்ணதப்பனா மரணம் மேட்செல்லாம் துபாயில் நடக்க போகுது. என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. மூணு மேட்ச் ஒவ்வொரு மேட்சும் ஜெயிக்கிறதுங்கிறத தாண்டி அதுக்கு நெட் ரன் ரேட்டோட ஜெயிக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஆட போகிற அந்த ஓடிஐ சீரீஸ் தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வார்ம் அப்பாகவும் மசில் மெமரியை திரும்பி கொண்டு வரதாகவும் இருக்குமோ எனக்கு தோணுது. பார்ப்போம். அண்ட் ஹர்ஷ்தீப் சிங் ஒயிட் பாலில் ஓடிஐயில் பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஈகராகவும் காத்துக்கிட்டு இருக்கேன். And Axar Patel T twenty world கப்பை காப்பாற்றி கொண்டு வந்து கொடுத்துட்டார் இந்தியாவுக்கு. அதே போல் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி எடுத்து கொடுப்பாரா? அப்புறம் என்னோட ஸ்குவாடில் வந்து நான் ஒரே ஒரு ஹர்ஷித் ராணாங்கிற ஒரு ஃபாஸ்ட் பாலர் தான் வச்சிருப்பேன். ஏன்னா இதில் யாருக்கும் இன்ஜுரி பிரச்சனைலாம் வராது. ஏன்னா ஆட போகிறது ஒரு நாலு மேட்ச் தான். இதில் யாருக்கும் ரெஸ்ட் விட போகிறதும் கிடையாது. பும்ராவுக்கும் சரி சிராஜுக்கும் சரி யாருக்கும் ரெஸ்ட் விட போகிறதும் கிடையாது. குவாலிஃபயர் ஆகிருவீங்கன்னு கன்ஃபார்மாக சொல்லவும் முடியாது. கடைசி மூணு மேட்ச்சு ஆப்போனண்ட்டோட மூணு மேட்ச் எல்லாம் வச்சு பார்த்து தான் வந்து நீங்கள் செமிஃபைனலிஸ்ட்டாக போவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லவும் முடியும். அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. இதுதான் என்னோட ஸ்குவாடு. இந்த ஸ்குவாடு எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஸ்குவாடு, உங்களோட சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இந்தியாவோட ஸ்குவாடை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறது கீழே வந்து சொல்லுங்கள், பார்ப்போம். அண்ட் யாரோ பெஸ்ட்டு ஸ்குவாட் சொல்கிறீங்க, இல்லை நம்ம ஸ்குவாடு ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நிதிஷ்குமார் ரெட்டியெல்லாம் எடுத்திருக்கிறேன், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தது வீடியோக்களை. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.